வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ராமேஸ்வரம் காசிக்கு அடுத்தபடியான புனிதம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை பற்றி அந்த தலத்தினுடைய வரலாறும் எனக்கு தெரிந்த சில விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்துக்கணும். அதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. இலங்கைக்கு அருகில் அமைந்துள்ள ராமேஸ்வரம், இங்குதான் எம்பெருமான் ஈசன் ராமநாத சுவாமியாக கோயில் கொண்டு வீற்றிருக்கிறார். நம்ம இந்துக்களின் புனித ஸ்தலங்கள்ல மிக முக்கியமான ஸ்தலம் ராமேஸ்வரம். பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கிறது இந்த ஸ்தலம். இந்தியாவில் உள்ள பன்னெண்டு ஜோதி லிங்க தலங்கள்ல தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரே தலம் ராமேஸ்வரம் தான். தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. இங்கு அன்னை பராசக்தி பர்வத வர்த்தினி என்ற திருநாமத்தோடு வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாங்க. உலகிலேயே மிக பெரிய பிரகாரத்தை கொண்ட ஸ்தலமாக இத்திருக்கோயில் சிறப்பு பெறுகிறது. அது மட்டும் இல்ல, சிறந்த பித்ரு தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் விளங்குது. பித்ருக்களுக்கு புண்ணியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இக்கோவில்ல மற்றொரு சிறப்பாக இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் இங்க இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இங்குள்ள அக்னி தீர்த்தம் மிக விசேஷமானது. இந்தியாவில இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்கள்ல மிக முக்கியமா கருதப்படுறது நான்கு ஸ்தலங்கள். அது வந்து வடக்க பத்ரிநாதம், கிழக்க ஜெகநாதம், மேற்க துவாரகநாதம், தெற்க ராமநாதம். இவற்றில மூன்று ஸ்தலங்கள் வைணவ ஸ்தலங்கள். நான்காவது ஸ்தலம் ராமநாதம் ஒன்றே சிவஸ்தலமாக அமைஞ்சிருக்கு. பதஞ்சலி முனிவர் முக்தி பெற்ற ஒரு அற்புதமான ஸ்தலம். சம்பந்தர், அப்பர் ஆகியோரின் பாடல் பெற்ற இத்தலம் நம்ம தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். வட இந்தியாவில் அமைந்துள்ள காசி கங்கையில குளிச்சு காசி விஸ்வநாதரை வணங்கினோம்னா முக்தி கிடைக்கும். அதே வகையில தெற்குல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்துல குளிச்சு அதோட அந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களையும் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினோம்னா மோட்சம் கண்டிப்பா கிடைக்கும். ஒவ்வொரு ஆன்மாவும் புனிதப்படும். இந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி திருக்கோவிலை எழுப்பினது முத்துராமலிங்க சேதுபதி மன்னர் கட்டியிருக்காரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று உண்மை சம்பந்தரும் அப்பரும் அவர் பாடல்கள்ல தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலத்துல இன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராமநாத சுவாமிக்கும் அம்மையாருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சு, இந்த பஞ்சபூதத்திற்கும் பிரபஞ்சங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சு, அற்புதமான இந்த பயணத்தை அமைத்து கொடுத்த அத்தனை இறை சக்திகளுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சு உங்களோட இந்த பதிவை பகிர்ந்துகிட்டதுல மனம் நிம்மதியா இருக்கு. எல்லாருமே ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய இரு ஒரு ஸ்தலம், புனித ஸ்தலம் அப்படின்னா காசி, அடுத்து ராமேஸ்வரம். இந்த ரெண்டு இடங்கள்லையும் போய் நம்ம குளிச்சு வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய ஆன்மாக்கள் புனிதப்படுறது யாராலும் தடுக்க முடியாது இல்லையா? கண்டிப்பா போய் பாருங்க. இறந்த பிறகுதான் நம்ம ஒரு இறந்த ஆன்மாவுக்கு தான் போய் நம்ம கர்மா செய்ய போகணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய ஆன்மாவவே ஒரு புனிதம் பெற செய்வதற்கு இந்த மாதிரி புனித ஸ்தலங்களுக்கு போறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அதே போல இன்னொன்னு, இங்க வந்து இருபத்தி ரெண்டு அக்னி தீர்த்தத்துல இங்க குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள்ல போய் குளிச்சுட்டு அதற்கு பிறகு கண்டிப்பாக உடை மாற்றிய பிறகுதான் இறைவனை போய் வழிபாடு பண்ணணும். ஈர துணியோட போய் வழிபாடு பண்ண கூடாது. அதற்கு அனுமதியும் இப்ப கொடுக்கறது இல்லை. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தடுத்துட்டே இருந்தாங்க. இப்ப வந்து எழுதியே போட்டிருக்காங்க அந்த மாதிரி ஈர துணியோட போக கூடாதுன்னு. ஏன்னா இப்ப கூட நான் தரிசனம் பண்ணும்போது நிறைய பேர் ஈர துணியோட போய் தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் அப்புறம் அவங்க சத்தம் போட்டாங்க, எழுதி போட்டிருக்கோம்ல, ஏன் இப்படி வர்றீங்க, உங்களுக்கு தான் அது கெடுதல் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ரெண்டாவது ஒரு சின்ன மன வருத்தம் எனக்கு என்னன்னா, இது வந்து ஒரு அற்புதமான திருத்தலத்தை இன்னைக்கு வந்து இறந்தவர்களுக்கு கர்மா செய்யக்கூடிய ஒரு ஸ்தலமா மாத்திட்டாங்க மக்கள். அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. ஏன்னா வழிபாட்டுக்காகவும் ஆன்மா புனிதத்திற்காகவும் இந்த ஆலயத்திற்கு போகணுங்கிறத மறந்துட்டாங்க. அதுதான் வருத்தம். நன்றி.